Hello everyone, பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமைக்கான இன்று நான் பங்குச்சந்தைக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஃபண்டமெண்டலாக என்ன அனலைஸ் பண்ணியிருக்கேன், டெக்னிக்கலாக என்ன அனலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம எப்போதுமே குளோபல் மார்க்கெட்ஸ் வந்து எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். கிஃப்ட் நிஃப்டி நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்குன்னா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. One point one two percentage வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு, சரிங்களா? கிட்டத்தட்ட நம்மளுக்கு டூ தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து கிஃப்ட் நிஃப்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டியோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா two hundred points or two hundred points to three hundred points வந்து நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இது one of the positive news. அந்த கிஃப்ட் நிஃப்டியில் ஒரு சின்ன ஒரு அப்டேட் என்னன்னா, ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு அப்புறம் இந்த வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் என்னன்னு சொல்கிறேன், எதனால் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறேன். டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு one point two two percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ஏழு டாலர், சரிங்களா? நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா one sixty eight points increase ஆயிருக்கு, அதாவது one point one six percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா one point two one percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன எல்லா மார்க்கெட்டுமே இவ்வளோ புல்லிஸாக இருக்குது, என்ன சம் இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கணும், ஸோ ஒரு ஈவெண்ட் வந்து நடந்திருக்கணும் அப்படிங்கிறதானே எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. ஸோ அந்த ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட்டில் இவ்வளோ ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு, சரிங்களா? ஸோ என்ன ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து எஸ்டர்டே இருந்துச்சு, சரி டுடேன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ டுவெல் ஓ கிளாக்கு கரெக்டாக இருந்தது. அது கம்ப்ளீட் ஆனது டுவெல் தேர்ட்டிக்கே எல்லா இண்டெக்ஸுமே செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு, சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணுறப்ப என்ன நியூஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன், எவ்வளோ பர்சன்டேஜ் வைஸ் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இந்தியன் இண்டெக்ஸ் ஸோ சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ்டர்டே பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு பாசிட்டிவாக. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் ஜீரோ பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருச்சு. எஸ்டர்டே வந்து ஒரு ஹை வால்டாலிட்டி மூவ்மெண்ட், சென்செக்ஸை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நிஃப்டியை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஹை வால்டாலிட்டி மூவ்மெண்ட்டாக இருந்துச்சு எஸ்டர்டே. நானும் இவ்வளோ தூரம் இறங்கினதுக்கப்புறம் ஸோ ஓகே ஆக்சிஸ் பேங்க்ல வந்து நான் செல் பண்ணுவாங்க ஸோ அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் மார்க்கெட் அப்புறம் இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்ட் கொடுச்சு. இந்த அப் ட்ரெண்ட் ட்ரேடை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் இங்கே வந்து ஸோ ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சி அதுக்கப்புறம் ஒரு அப் ட்ரெண்ட் போச்சு. ஸோ அந்த ட்ரேடை தான் வந்து ட்ரை பண்ணோம், சரிங்களா? ஃப்ரீ டெலிகிராம் குரூப்பில் ஒரு அப்டேட் மட்டும் பண்ணோம், அனதர் அப்டேட் பண்ணல.
ஓகே, ஸோ கமாடிட்டியை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளோட குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா one point nine six percentage வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. கரன்சிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு யூஎஸ்டிஐ வந்து பெருசாக சேஞ்சஸ் கிடையாது. ஆனால் டாலர் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? பாண்ட்ஸை பொறுத்தளவுக்கு இந்தியாவோட டென் இயர் பாண்ட்ஸும் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆயிருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸோட டென் இயர் பாண்டும் பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஏடிஆர் ஸோ நம்மளுக்கு என்ன அந்த ஆக்சிஸ் பேங்க் வந்து அந்த பிளாக் டீல் வந்து நான் கம்ப்ளீட் ஆகல போல, அதாவது பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா one point six six percentage வந்து நெகட்டிவாக சாரி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா one point nine six percentage பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் ஃபோர் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் விப்ரோ பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் பாசிட்டிவ். இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு ஒரு பெரிய மூவ்மெண்ட் கொடுச்சுன்னா நம்மளுக்கு மோஸ்ட்லி இன்னைக்கு வந்து டவுன் ட்ரெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுல, ஸோ அப்போ அந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, ஃபர்தராக நெக்ஸ்ட் என்ன அப்டேஷன் அப்படிங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிடுவோம். எஃப்ஐஏ வந்து எஸ்டர்டே வந்து எவ்வளோ பை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு கோடிக்கு வந்து எஃப்ஐஏ வந்து எஸ்டர்டே வந்து பை பண்ணியிருக்காங்க. எவ்வளோக்கு செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடிக்கு வந்து எஃப்ஐஏ வந்து எஸ்டர்டே வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நெட் பர்ச்சேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி பத்து கோடிக்கு வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எக்கானமியை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஸ்டேபிளாக இருக்குது. யூஎஸ் ஃபெட் ரேட் டிசிஷனும் ஆல்ரெடி நம்மளுக்கு ஓட்டிங் வந்தனால ஸோ அதை பேஸ் பண்ணி எஃப்ஐ வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம எல்லாம் ஹோல்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. டிஏ பொறுத்தளவுக்கு எட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்க. எவ்வளோக்கு செல் பண்ணியிருந்தாங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நெட் சேல்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கோடிக்கு வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. எக்கானமியை பேஸ் பண்ணுற அளவுக்கு அந்த ஒரு நியூஸ் தான் நான் சொன்னேன். யூஎஸோட ஃபெட் ரேட்டு எதுவுமே அன்சேஞ்சு, சரிங்களா? ஸோ எதுவுமே பண்ணலை, ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜில் வந்து இருக்கட்டும் அப்படின்ட்டே விட்டாரு. ஆனால் அந்த ஃபெட் ரேட் டிசிஷனை பொறுத்தளவுக்கு ஃபெட் ரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஹையில் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ், அதாவது டுவெண்ட்டி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது தான் இந்த பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ்ங்கிறது டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஹையை பேஸ் பண்ணி தான் அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ அவங்க வந்து இந்த லோன்ஸு அப்புறம் பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணுறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு கம்பெனி பேஸ் பண்ண நியூஸ், ஒரு பிளாக் டீல் இன்னைக்கு இருக்கு. பெருசாக பாதிக்க போகிறது கிடையாது, பட் அந்த ஸ்டாக்கை வந்து செப்பரேட்டாக நல்லா பாதிக்கும். நம்ம ஷார்ட் பொசிஷன் அந்த ஸ்டாக்ல வந்து எடுக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும், நல்ல ஒரு ப்ராஃபிட்டையும் நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? வார்பர்க் பின்கஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து சரி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து Nine point two five percentage ஸ்டாக்கை வந்து ஃபியூசியன் மைக்ரோ ஃபினான்ஸில் வந்து செல் பண்ண ரெடியாக இருக்காரு. ஸோ இது ஒன் ஆஃப் the நம்மளுக்கு நெகட்டிவ் நியூஸ் ஃபார் ஸோ அந்த ஃபினான்ஸ் செக்டர். ஓகே, இது வந்து நம்மளுக்கு ஃபினான்ஸ் செக்டரில் உள்ளது. இன்னைக்கான ஈவெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் டுவெல் தேர்ட்டிக்கு வந்து யூஎஸோட Fed rate interest decision already அது முடிஞ்சிருச்சு. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கான்ஸ்டன்ஸாக தான் இருக்குது, அது எந்த சேஞ்சஸும் கிடையாது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் தேர்ட்டிக்கு இன்னைக்கு வந்து பிஓஇயோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது, ஜெர்மனியோடது, ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு கூட. ஓட்டிங் ஸோ ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா five point two five percentage இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பதினெட்டு நாற்பத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஈரோவோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ கான்ஸ்டன்ஸாக நம்மளுக்கு four point five five percentage தான். பார்ப்போம் என்னங்கிறது. ரீட்டைல் சேல்ஸை பொறுத்தளவுக்கு போன போன தடவை இருக்கக்கூடிய டேட்டா வந்து ஒன் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த தடவை எவ்வளோ வருதுன்னு தெரில. அது பத்தொம்போது மணிக்கு இருக்குது. பத்தொம்போது பாஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா யூரோவோட இசிபி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அதாவது இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிசைட் பண்ணி ஸோ நம்மளுக்கு பத்தொம்போது பதினஞ்சுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதுதான் இன்னைக்கான இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ், சரிங்களா? Next Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான major support and resistance என்ன, இன்ட்ராடே லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. எஸ்டர்டே நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஒரு பியரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் வந்து ஃபார்மேஷன் கொடுத்துருக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ். ஸோ அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் என்னன்னா மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு எஸ்டர்டே நான் உங்களுக்கு கீழேயும் விழுந்துச்சு. டேல கம்ப்ளீட் ஆகிறப்ப ஒரு சின்ன ஒரு ஹேமர் கேண்டில் அந்த சாரி ஹேங்கிங் மேன் கேண்டிலுக்கு வந்துடுச்சு, சரிங்களா? சாரி, நானே கேண்டில் சிக்ஸ் பேட்டர்னில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஸோ இங்கே இருக்குது, அதெல்லாம் ஹேங்கிங் மேன் ஹேமர் சின்ன சின்னதாக. இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோஜி கேண்டில் அப்படிம்பாங்க இதை, சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு red candle, so doji candle வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுனால இங்கே ஒரு க்ரீன் கலர் கேண்டில் வந்துருச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் கிரியேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது Nifty fifty index. Okay, so next வந்து மேஜர் சப்போர்ட் என்ன ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிடுவோம். எஸ்டர்டே நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இதுதான் எஸ்டர்டே இருந்தது. பட் நம்மளுக்கு ஆல்ரெடி மேலே இருந்து மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்கு, சரிங்களா? ஒன்று மேலே போயிட்டு நான் கீழே விழுகணும் அப்படின்னு, ஆனால் எனக்கு நான் இருந்த லெவல்ல இருந்து அப்படியே ஸ்லைட்டாக ஒரு கேப் அப்பில் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஓப்பன் ஆச்சு. ஸோ அங்கேருந்து நம்மளோட டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்கா. இந்த லெவல் தான் நம்மளோட டார்கெட் ஹிட் பண்ணிட்டு ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு அப் ட்ரெண்ட் வியூ போயிருக்கு. எனக்கு என்ன அப்படின்னா மார்க்கெட் இனிமே தான் ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறேன். ஏன்னா எனக்கு இங்கே எவ்வளோ தூரம் சைட் வைஸ் கொடுத்துட்டு ஒன்ஸ் ஆல்ரெடி ஆல்ரெடி கொடுத்த கேப்பை எல்லாமே ஃபில் பண்ணியிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்களா? கேப்பெல்லாம் ஃபில் பண்ணி ஒரு சூப்பர் சப்போர்ட் அப்படிங்களா அதை. ஓகே, நம்ம இங்கெல்லாம் வச்சிருந்தோம்னா சப்போர்ட்லாம் வேஸ்ட்டு. இந்த லெவல்ஸ் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் என்னோட அனுபவத்தில் தேடி எடுத்த லெவல்ஸ். ஸோ ஒரு சூப்பர் சப்போர்ட் அப்படிம்போ சூப்பராக சப்போர்ட்டை டச் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போச்சு. ஓகே, இப்போ என்னன்னா இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எனக்கு நிற்கிதுங்க. இன்றைக்கி நான் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப் அப்படிங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ அப்போ மார்க்கெட் எனக்கு இன்னமும் அப் ட்ரெண்டில் போகுதான்னா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுங்கிறப்ப இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலா, ஸோ இருபத்தோராயிரத்தி முப்பத்தி நாலு, இருபத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு கிட்டத்தட்ட எனக்கு இங்கே ஓப்பன் ஆகுங்க. இருபத்தோராயிரத்தி நாற்பத்தஞ்சு இங்கே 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 டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுங்கிறப்ப நூற்றி நாற்பது இந்த லெவலுக்கு வந்துடும். அப்போ இந்த லெவலுக்கு வருது அப்படின்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருக்கும் ட்ரேட் எடுக்க அப்படின்னா, ஃபஸ்ட்டே ஃபெப்பு கன்ஃபர்மேஷன் எடுத்துருவோம், சரிங்களா? ஃபெப்பு கன்ஃபர்மேஷன் எடுத்து இந்த கேப்பை ஃபில் பண்ண வந்துச்சுன்னா அந்த கேப்பில் ஒரு ட்ரேட் பண்ணிடுவோம். இந்த லெவல் வரையும் வச்சிருவோம். ஓகே, இந்த கேப்பை ஃபில் பண்ண வந்துச்சுன்னா கேப்பில் ஒரு ட்ரேட் எடுத்துருவோம். அகைன் எனக்கு இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்ட் வியூ கிடைக்குதுன்னா நான் அப்போ ஒரு ட்ரேட் எடுத்துருவேன். ஃபஸ்ட்டு கேண்டிலே எனக்கு இவ்வளோ தூரம் வந்து ஃபுல்லாக விட்டுருச்சு அப்படின்னா ட்ரேடை வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் மறுபடியும் ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் என்ட்ரி பார்த்து எடுப்போம், சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைன் இல்லைன்னா இந்த சப்போர்ட் வந்து ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ இன்ட்ராடே லெவல்ஸ்லாம் நம்மளுக்கு பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் இருக்க போகிறது கிடையாது, சரிதானா? இன்ட்ராடே லெவல்ஸில் பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் இருக்க போகிறது கிடையாது நம்மளுக்கு. ஓகே, நம்ம ஜஸ்ட்டு கிஃப்ட் நிஃப்டியை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா, டுவெல் தேர்ட்டிக்கு இந்த லெவலில் பாருங்கள், கீழே பாருங்கள், ஃபிஃப்டீன் இது தேர்ட்டியோட கேண்டில். ஓகே, ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அறிவிக்கிறப்பயே கிருன்னு மேலே ஆயிருச்சு, அப்படியே படிப்படியாக படிப்படியாக சொயின்னு மேலே ஏறி நிற்கிது. ஓகேங்களா, நம்மளுக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு என்னத்தை ஓப்பன் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் ரன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம இன்ட்ராடே லெவல்ஸ் வந்துடுவோம். கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுனால நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, ஒன்று இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணணும், சரிங்களா? கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா, இந்த கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் ஸோ இங்கே வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் எடுக்கணும். இந்த லெவல் எவ்வளோ தூரம் கேப் அப்பில் ஓப்பன் ஆகும், டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த லெவலில் ஓப்பன் ஆச்சுன்னா இந்த கேப்பை வந்து எனக்கு ஃபில் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு எனக்கு இங்கேருந்து சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா எடுக்க முடியல, இதே உடைக்குதுங்கிறப்ப நம்ம டவுன் ட்ரெண்ட் ட்ரேட் எடுக்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ரீட்ரெஸ் கொடுக்குதா இல்லை அதை ப்ராப்பராக பிரேக் பண்ணி மேலே ஏற பார்க்குதா அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப் ட்ரெண்ட் ட்ரேட் ட்ரை பண்ணணும், சரிங்களா? இல்லை அது பிரேக் ஆகுது அப்படிங்கிறப்ப ஓகே நம்ம ட்ரேட் எடுக்கலாம். இது வந்து ஃபர்தராக ஒரு சப்போர்ட். இந்த சப்போர்ட் வந்து ரீச் பண்ணோன்னே எனக்கு ஒரு ரீட்ரெஸ் கன்ஃபர்மேஷன் கொடுக்க சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் மறுபடியும் அதை உடைக்குது அப்படிங்கிறப்ப எனக்கு நம்மளோட எஸ்டர்டேவோட லோ வந்து ஹிட் பண்ணிடும். சரி, எஸ்டர்டேவோட க்ளோஸை வந்து ஹிட் பண்ணிடும். லோங்கிறது நம்மளுக்கு இங்கே இருக்குது.
ஸோ இந்த லெவலுக்குலாம் ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான பாதிப்பு வாய்ப்புகள் இல்லை, பார்ப்போம் இருந்தாலும். சரிங்களா? ஸோ இதுதான் Nifty fifty இண்டெக்ஸில் இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ட்ரேடிங் மெத்தட். நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி மூணு தான் நம்மளோட லாஸ்ட்டு கோல்டன் ரேஷியோ டார்கெட் அப்படின்னோம். அதெல்லாம் நீங்கள் ஹிட் பண்ணி மேலே உடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரிங்களா? ஓகே, பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து சின்ன ஒரு மூவ்மெண்ட்டில் தான் இருந்துச்சு. அப்படியே அப்புறம் அதுக்கப்புறம் சைட்வேஸ் போயிடுச்சு. ஒன்ஸ் எனக்கு இன்னைக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஒன்று இந்த நாற்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து சப்போர்ட் எடுக்கணும். அங்கே சப்போர்ட் எடுத்து அப் ட்ரெண்ட் திரும்புது அப்படின்னா நெக்ஸ்ட் நம்மளோட டார்கெட்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தான் நெக்ஸ்ட் நம்மளோட டார்கெட். மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம சொன்ன மாதிரி நடந்திருக்கா மார்க்கெட் அழகாக வந்து சப்போர்ட் ட்ரெண்ட் லைன் வந்து டச் பண்ணியிருக்கா. நான் சொன்னேன் நான் ட்ரெண்ட் லைனில் ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா டச் பண்ணியிருக்கு. அப்படியே அங்கேருந்து ஸ்லைட்லாம் மூவ் ஆகி அப்படியே சைட்வேஸில் கம்ப்ளீட் ஆகி நிற்கிது. இப்போ கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறனால ஸோ நம்மளோட ஆல் டைம் ஹையை போயிட்டு பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல் டைம் ஹை இந்த பர்டிகுலர் கேப்பில் ஓப்பன் ஆகி வருதுன்னா இதுதான் நம்மளோட சப்போர்ட்டாக இருக்க சான்சஸ் இருக்குது. நாற்பத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி ஆறு. இன்னைக்கு Nifty fifty expiry day, so மறந்துட்டேன். சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி ட்ரேடை வந்து ட்ரேடிங் ஐடியா வந்து பில்ட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருந்தால் மட்டும் ட்ரேட் எடுங்க. சைட் வேஸ்லேயே போகுதுன்னா ட்ரேட் அவாய்ட் பண்ணிடுங்க. அவசரப்பட்டு ட்ரேட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் அது லாஸ். மார்க்கெட்டுக்கு எந்த விதமான லாஸும் வரப்போகிறது கிடையாது. ஓகே, ஸோ இங்கேருந்து எனக்கு ஒரு டவுன் ட்ரெண்ட் வருதுன்னா அந்த ஜோன் வரையும் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்க. என்னோட எக்ஸ்பெக்டேஷன் இந்த ஜோன் ஒன்ஸ் இந்த ஜோனை வந்து ரீச் பண்ணி உடைக்குது அப்படின்னா இந்த டேவோட லோ இல்லை இந்த லெவல் வரையும் நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு வரையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு. ஒன்ஸ் எனக்கு அது அப் ட்ரெண்டே போகுது அப்படின்னா ஆல் டைம் ஹையை உடைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நாற்பத்தி ஏழு நானூற்றி ஐம்பத்தொம்பது உடச்சிருச்சுன்னா நாற்பத்தி ஏழு ஐநூற்றி அறுபத்தெட்டு தான் நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட். ஃபர்தராக அதுக்கப்புறம் மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா டெலிகிராம் அப்டேஷன் வந்துடும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? Fib and pivot confirmation, so அந்த ட்ரெண்ட் லைன் கன்ஃபர்மேஷன்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு அங்கே வந்துடும். ஓகே, நிஃப்டி ஃபின்ல எஸ்டர்டே சொல்லியிருந்தோம், ஒன்று நம்மளுக்கு இந்த லெவல் வரணும், இல்லைன்னா இந்த லெவல் போகணும். ஸோ நம்மளுக்கு சின்ன ஒரு விக்கில் தான் இருக்குது, இன்னும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஸோ கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் எது அப்படிங்கிறத கன்ஃபார்மாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே, ஸோ இது வந்து நம்மளுக்கு major support and resistance. Yesterday நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த லெவலை வந்து ஹிட் பண்ணிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் மார்க்கெட் இங்கேருந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான ஒரு வியூ இருக்குது அப்படின்னா, இல்லை மார்க்கெட் அதிலிருந்து விழுகுதுன்னா இது வரையும் விழுகணும் அப்படின்னும். அப்போ நம்மளுக்கு இங்கேயே ஹிட் பண்ணிருச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்ட் வியூ தான் எஸ்டர்டே ஸ்டார்ட் ஆச்சு. ட்ரெண்டை பேஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக அப் ட்ரெண்ட் போய் ரெசிஸ்டன்ஸை போயிட்டு ஹிட் பண்ணியிருக்கு. இருபத்தி ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக போயிட்டு ஹிட் பண்ணியிருக்கு. ஒன்ஸ் இந்த பிரேக் ஆகி இந்த கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூத்தொன்று தான். அதை பிரேக் பண்ணால் இந்த ட்ரெண்ட் லைனில் போய் டச் பண்ணோன்னே மார்க்கெட் விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஜஸ்ட் நம்ம அதே வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். இன்ட்ராடே லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கும் பெருசாக வந்து சேஞ்சஸ் இருக்காது. ஓகே, இன்ட்ராடே லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு இந்த ட்ரெண்டை எப்போ பிரேக் பண்ணுதோ, இந்த ட்ரெண்ட் லைன் எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ தான் மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் வியூ தான். இப்போதைக்கு எனக்கு ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இது வரையும் நம்மளுக்கு இங்கே வந்து சப்போர்ட் எடுக்க சான்சஸ் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு மேலே அதுக்கு மேலே கேப் அப் ஓப்பன் ஆகுதுன்னா ஆல் டைம் ஹையை போயிட்டு பிரேக் ஆகுது அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு ட்ரேட் எல்லாமே Fib and con Fib confirmation, pivot கன்ஃபர்மேஷனை base பண்ணி தான் இருக்கும். சரிங்களா? ஃபர்தராக நான் என்னென்ன டெலிகிராமில் வந்து உங்களுக்கு இதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். ஸோ எந்த மாதிரி மூவ்மெண்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத லைவ் மார்க்கெட்டில் வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிருங்க. Okay, so this video full and fully education purpose only. I not a SEBI registered advisor. சரிங்களா? Thanks for வாட்சிங். Thank you.